இந்த உறவு யாருடைய எந்த பின்னணியிலிருந்து வருகிறார்? பில்லாள் அவர் அடிமை பெண். தகப்பனுக்கு மறுமணியாட்டை ஆகப்பட்டது. இல்லை, நான் இல்லைன்னு சொல்லலை. ரூபனை நீ செய்யலாமா? அது தகப்பனுடைய மஞ்சத்தை அல்லவா தீட்டுப்படுத்தினாய்? நீ பில்லாலோடு சயனிக்கவில்லை, தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினாய். தகப்பனுடைய பெயரை கெடுக்கிற பிள்ளைகள் உடைய எதிர்காலங்கள் என்ன கல்வி தான், அந்த கல்வி ஆசீர்வாதமாக இருக்காது. அவர்களுக்கு என்ன தாலந்துகள் இருந்தாலும், எந்த கர்த்தருடைய கிருபை இருந்தாலும், தலைமைத்துவத்துக்கு எதிரியாய் செயல்படுகிற பொழுது அது கிரியை செய்யாது. அப்சலோமோடு கூட போய் சேர்ந்து கொள்கிற அகிதோபேல். அகிதோபேல் அரசியல் ஆலோசகர், தேவ மனிதன், அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன். தாவீதுக்கு அவ்வளவாய் கூட நிற்கிறார்கள். இந்த அகிதோபேல் உரியாவினுடைய பத்சேபாளுடைய தாத்தா. இது திடீர் இந்த பத்சேபாளுடைய விஷயத்தில் இந்த அகிதோபேல் ரொம்ப கோபமாயிட்டு போய் எதிர்கட்சிக்கு போயிடுறான். கிருபை செயல்பட்டு கொண்டிருந்த கிருபை அப்படியே எதிர்மறையாக செயல்பட ஆரம்பிக்கிறது. இங்க பரிசுத்தத்தை உபதேசித்து ஆலோசனை கொடுத்து கொண்டு வந்த அந்த அகிதோபேல் அங்கு போய் தகப்பனுடைய மறுமனையை கொண்டு உடலுறவு கொள், அப்பொழுதுதான் அவனுக்கு அந்த வலி வேதனை என்ன என்று தெரியும். முல்லை முள்ளால் எடுக்கணும், கல்லை கல்லால் எடுக்கணும், சொல்ல சொல்லால் எடுக்கணும்னு சொல்லிட்டு என்னமோ இந்த பாஷையில் பேச தான் புரியும்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று தூரம் ஆலோசனை கொடுக்கிறான். ஏற்கனவே பிள்ளையாண்டா வேகத்தில் இருக்கிறான் அப்சலோம். போய் அது நடந்து விடுகிறது. தகப்பனுடைய மஞ்சத்தின் மீது ஏறினான் அப்சலோம், பராக்கிரமசாலி. இஸ்ரவேல் எல்லாருடைய கவனமும் அவன் மீது இருந்தது. அவன் தான் ராஜாவாக வருவான். அவனுக்கு அத்தனை டேலந்துகள் இருக்கிறது, அத்தனை திறமை இருக்கிறது. சிங்காசனத்தில் உட்கார்ந்து எல்லா வேலையும் உட்கார்ந்த இடத்துல செய்யக்கூடிய அந்த நிர்வாக திறமை இருந்தது, அழகு இருந்தது, ஆற்றல் இருந்தது, சரீர பலன் இருந்தது, பராக்கிரமம் இருந்தது, இல்லாதது ஒன்றுமே இல்லை. இஸ்ரவேலிலே ரூபம் நிறைந்த மனுஷன், அழகிய மனுஷன். தாவீதுக்கும் மிகவும் பிரியமான ஒரு பிள்ளை அது அப்சலோம். கடைசியில் என்ன நடக்கிறது? இங்கு அவன் கர்வாலி மரம் அவனை பதம் பார்த்து விடுகிறது. தகப்பனுக்கு விரோதமாய் போகிற ஒரு காலகட்டத்தில் அவன் இறந்து போய் விடுகிறான். ராஜாவுக்கு அது மிகவும் துக்கமாகிறது. அகிதோபேல் என்ன செய்கிறான்? ஒரு முறை அவனுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அது தட்டிக்கழிக்கப்படுகிறது. உடனே வீட்டுக்கு போய் தூக்கில் தொங்கி விடுகிறான். கிருபை பெற்ற மனுஷன், இஸ்ரவேலே நீ ரட்சிக்கப்பட்ட மனுஷன், உன் தாலந்து எதற்கு பயன்படுத்துகிறாய்? எந்த ஜனங்களோடு கர்த்தர் இணைத்து வைத்திருக்கிறாரோ அந்த ஜனத்தில் அந்த தலைமைத்துவத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த கிருபை செயல்படும். இல்லாவிட்டால் அந்த கிருபை மங்கி போய்விடும். சில சமயத்தில் அந்த கிருபை செயல்படாது, அந்த கிருபை இழந்தே போயிடுவாங்க நிறைய பேர். ஜனங்கள் மனுஷ பிரியத்தில் சில சமயத்தில் ஜனங்களோடு போய் நீ கிருபை இழந்து கொள்ளுகிறாய்.